மை சரவணன் உங்க உங்கள் எல்லாத்தையுமே வந்து ஈவினிங் கோவை ஸ்டேபிள்ஸ் ரைடிங் ஸ்கூலுக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்காக வந்ததுக்காக அவங்க எல்லாத்தையும் வெல்கம் பண்ணுறேன் இந்த இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மெயினாக எதுக்காக பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் நம்ம ரைடர் அவர் வந்து யூத் ஏஷியன் கேம்ஸ்க்கு வந்து குவாலிஃபை ஆகியிருக்காரு அது இந்த அக்டோபர்ல வந்து பக்ரீன்ல நடக்குது ஸோ அந்த ரிகார்டிங் அவரை வந்து ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம கோவை ஸ்டேபிள் ரைடிங் ஸ்கூல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் ஸ்ட் த்ரீ இயர் தான் நம்ம கிட்ஸ் வந்து நேஷனலில் இன்டர்நேஷனல் லெவல் பண்ணிட்டு இருக்காங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஷோ ஜம்பிங் சொல்லுவோம் அப்டுல் ஹார்ஸ் ஜம்ப் பண்றது இதில் வந்து நம்ம குழந்தைங்க வந்து நேஷனல் ஷோலையும் வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க இன்டர்நேஷனல் ஷோலையும் வின் பண்ணிட்டு இருக்காங்க ஓகே நான் ஹர்ஷித் நான் வந்து கோவை ஸ்டேபிள்ஸ்ல இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் நான் ரைட் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ ரீசெண்டாக யூத் ஏஷியன் கேம்ஸ் பாரின்ல நடக்கிறதுக்கு செலக்ட் ஆயிருக்கேன் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எஃப்இஐன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் இவெண்ட்டோ அப்புறம் நேஷனல் இவன்ட்ஸும் வச்சு தான் குவாலிஃபிகேஷன் எடுத்தாங்க அண்ட் அக்கார்டிங் டு த கிரைட்டீரியா நான் இப்போ பாரீனுக்கு செலக்ட் ஆயிருக்கேன் ஐ ஆம் வெரி ப்ரவுட் டு ரெப்ரசென்ட் மை கண்ட்ரி அண்ட் ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் காம்படிஷன்ஸ் ஃபார் அண்டர் எயிட்டீன் அண்ட் யார் டுவெண்ட்டி நாலு பேரு ये देख इसे सो बोल्मोस तोर 8 इयर्स है ना राइड पनी 8 इयर्स ला 3-4 इयर्स आई बिन कंपटिंग एंड नरिया इंटरनेशनल कंपटिशन्स भी पनी रखे हैं नेशनल इवेंट्स भी पनी रखे हैं आह ऑल दे इवेंट्स ऐडा तोर प्लेसिंग आई डन सो या इसके नंबर ये इफ़ेक्ट बोटिंग है नंबर ये नो ओक ஸோ இங்கே நம்ம கோவைஸ்டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்களும் ஹார்ஸ் ரைடிங் வந்து இந்த காம்படிஷனுக்கான ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம் புதுசாக கற்றுக்கொண்டு நினைக்கிறாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசாகவும் இருக்கலாம் இல்லை ஃபிஃப்டி இயர்ஸாகவும் இருக்கலாம் எனி ஏஜில் இருக்கிறவங்க ஹார்ஸ் ரைடிங் பேசிக் ரைடிங் ஒரு ஸ்கில்லாக கற்றுக்கிறது கற்றுக்கலாம் ஸோ அந்த ஸ்கில்லாக கற்றுக்கும் போது அவங்களை வந்து ஒரு ஃபர்தரா வந்து ஸ்போர்ட் பண்ணலாம்னு விருப்பம் இருக்கிறவங்க அட் எனி ஏஜ் அதுக்கான ப்ராக்டிஸ் எங்கே ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நம்மள வந்து தான் எவ்ரி இயர் வந்து ஷோ ரெப்ரசென்ட் பண்ணுறது உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு நேஷனல்ஸ் போகிறதுங்கிறது டுவெல் டு ஃபோர்டீன் ரைடர்ஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு இங்கே சவுத் இந்தியா லெவலில் இருக்கிற ஷோ எல்லா சேர்ந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எயிட்டீன் ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது ஷோ பண்ணுறது பண்ணுவாங்க இது ரொம்ப ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸ் வந்து நம்மளை விட வந்து இன்னும் வந்து இந்த ஸ்போர்ட் வந்து மேலே இருக்காங்க இப்போ தான் இந்தியாவில் வந்து ஸ்போர்ட் வந்து டெவலப் ஆகிட்ருக்கு ஸோ ஒரு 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 ஒலிம்பிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்ட்டிசிபேஷன் வந்து வெரி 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 லோ ஸோ வந்து இப்போ ஓவராளவே நிறைய குழந்தைங்க வந்து இது ஒரு எய்ம் வந்து அதிகமாக வச்சு அதுக்காக ஒர்க் இருக்காங்க ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் டு எயிட் இயர்ஸில் வந்து ஒலிம்பிக்ஸ்லேயும் நம்மளோட பார்ட்டிசிபேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் ஸோ அதுக்காக எல்லோரும் எஃபர்ட் போட்டிருக்காங்க சூன் நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு என்னோட ஒரே ஒரு பெரிய ஒரு ஏம் மற்ற ஸ்போர்ட்டோட இந்த ஸ்போர்ட் வந்து இட்ஸ் ரியலி எக்ஸ்பென்சிவ் ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ போகிறாங்க ஒரு ஏஷியன் கேம்ஸ் இது மாதிரி போகிறாங்கன்னா அந்த ஷோக்கான எக்ஸ்பென்சிவ் ஒரு ஹார்ஸ் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லை ரைடருக்கான ஒரு ஸ்டே ஸோ இந்த ரிலேட்டட் வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ இப்போ இருக்கிறது வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க ஸோ ஃபியூச்சர் எனக்கு தெரிஞ்சு இது வந்து சேஞ்ச் ஆகலாம் மற்ற ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு ஸ்கேட்டிங் போகிறாங்கன்னா ஸ்கேட்டிங்க்கான கீட்டு வாங்குறது உங்களுக்கு பெருசாக காஸ்ட் ஆகாது எங்களுக்கு ஆட் சைடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி இருந்து ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து உங்களுக்கு அனிமல் வாங்கலாம் ஸோ காம்படிஷனோட லெவலை பொறுத்து உங்களுக்கு வந்து அனிமலுக்கான பார்ட்டிசிபேட் பண்ணுற அந்த ஒரு குவாலிட்டியும் மாறும் குவாலிட்டி மாற மாற வந்து உங்களுக்கு ப்ரைஸும் மாறும் ஸோ அதான் வந்து இந்த ஸ்போர்ட்லேருந்து ஒரு பெரிய ஒரு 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 டஃப்பான ஒரு இதே வந்து ஒரு ரைட் ஹார்ஸ் வந்து எல்லாருமே ஓன் பண்றது அந்த எந்த மாதிரி பீரியட் உங்களுக்கு ஷோ ஜம்பிங் அதுல வந்து பதின உங்களுக்கு வந்து 15 டு 18 இயர்ஸ் ஓல்ட் இருக்கிற கேட்டகரியில தான் ஷோ ஆர்கனைஸ் பண்றது அதுல வந்து உங்களுக்கு இவர ஷோ ஜம்பிங் அந்த காம்படிஷன்ல தான் காணோம் உங்களுக்கு நம்மளுது வந்து பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ்லயும் சரி உங்களுக்கு ஏஷியன் கேம்ஸ்ல நம்மளோட பார்ட்டிசிபேஷன் வந்து ரெகுலரா வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ உங்களுக்கு ஒரு லாஸ்ட் இயர் ஒலிம்பிக்ஸ் வந்து நம்ம இந்தியாவை ரெப்ரஸண்ட் பண்ணியிருந்தாங்க ஏஷியன் கேம்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு வந்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஹெட்ஸுங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு இன்னொரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நம்மளோட இந்தியன் சைட்லேருந்து டாமினேட் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லாயிருக்கு உங்களோட ஜர்னி எப்படி இருக்கு இப்போது மோட்டிவேஷன் பேசிக்கலி எல்லாமே ப்ராக்டிஸ் தான் ஸோ ஆஃப்டர் பாயிண்ட் நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிங்களோ திலாச்சி ஸோ ஒர்க்காக நீங்கள் போயிட்டு யூ வென் சம்திங் அதுவே உங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் தரும் டு ட்ரைவ் யூ என் டூ அ பெட்டர் பிளேஸ் ஸோ யூஸிங் தேட் யூ கேன் இம்ப்ரூவ் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் டீம் ஸ்போர்ட் டீம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹார்ஸ் ஒரு ரைடர் உங்களுக்கு மாரல் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் டே ப்ளேஸ் மேஜர் ரோல் நான் வந்து ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே பிஸ்னஸ் குழந்தைங்கள வந்து ரைடிங்காக கூப்பிட்டு வந்து இவரில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரைட்ஸ் எவ்ரிடே பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து இங்கே டிப்ஸில் படிக்கிறாப்புல அது திருப்ப டிப்ஸில் படிச்சுட்டு நீங்கள் வந்து கிளாஸ் முடிச்சுட்டு திரும்ப இங்கேருந்து டிரைவர் பிக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போவோம் கிட்ஸுக்குமே வந்து எல்லாத்தையும் ஒரு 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 ப்ராப்பர் சேனலில் எஜுகேஷன் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறது இட்ஸ் கொஞ்சம் ஒரு ஃபோக்கஸ்டாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து கிட்ஸ் பண்ண முடியும் இந்த கேமு அப்படி ஓகே ஸோ அது ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டம் தான் ஒன்னா நீங்க வந்து மெயினா ஸ்போர்ட்ல ஃபோக்கஸ் பண்ணும் இல்லைன்னா மெயினாக ஸ்டடிஸில் ஃபோக்கஸ் பண்ணும் ரெண்டையும் நீங்க மிக்ஸ் பண்ணி கொண்டு போனால் இட்ஸ் வில் பி டிஃபிகல்ட் பட் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி டைம் போட்டு ஸ்கெடியூல் போட்டு யூ ஒர்க் இட்ஸ் ஆல் பாசிபிள் ஃபியூச்சர் கோல் அஃப்கோர்ஸ் ஒரு நாள் இந்தியாவை ரெப்ரஸன் பண்ணி ஒலிம்பிக்ஸ்ல ரைட் பண்ணும் ஆர் த மோஸ்ட் டாபஸ்ட் லெவல் ஆஃப் ஹார்ஸ் ரைடிங்